Please subscribe to my YouTube channel.
ஆள்கின்ற உமைபாகன் பொற்பாதம் போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்யதாஸ் கபிலன். இன்று நாம் பார்க்க போகிற பதிவு குலதெய்வத்தை போற்றுவோம், குலதெய்வத்தை வணங்குவோம். இன்றைய நவீன உலகத்தில் நிறைய பேர் வந்து குலதெய்வமே தெரியாமல் இருக்காங்க. குலதெய்வம்னா என்னன்னு புரியாதவங்களும் இருக்கிறாங்க. குலதெய்வத்தை வந்து மறந்துட்டு போன போக்கில் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது தான், ஒரு இடர்பாடுகள் வரும்போது தான் வந்து தெய்வத்து மேலேயே நம்பிக்கை வருது. அதுலேயுமே வந்து அப்போ தான் வந்து நமக்கு குலதெய்வம் யாருன்னு கேட்டாக்கா, அப்படியா, அப்படி ஒன்று இருக்கா, தெரியவே தெரியாது, எங்கள் அப்பா அம்மாலாம் கும்பல சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற நிறைய பேர் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். அதெல்லாமே வந்து இந்த பகுத்தறிவு நாத்திகம் வளர்ந்த கடந்த 50 ஆண்டு காலத்துக்கான சோகத்தின் உச்சம் அதெல்லாம். இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து உண்மையிலேயே வந்து இளைஞர்களும் சரி, இளம் பட்டாளர்களும் சரி, வளர்ந்து வரக்கூடிய எல்லாருமே வந்துட்டு அந்த தெய்வ பக்தியும் ஆன்மீகமும் குலதெய்வ வழிபாடும் வந்து தேடி வர்றதை வந்து ரொம்ப பாராட்ட தகுந்தது, வரவேற்க தகுந்தது. அந்த வகையில் குலதெய்வத்தை பற்றியான சில புரிதல்களை நம்ம வந்து பார்த்துக்குவோம். குலதெய்வம் அப்படின்னா என்ன? ஃபஸ்ட்டு வந்து ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். எனக்கு வந்து பெருமாள் தான் குலதெய்வம், எனக்கு சிவன் தான் குலதெய்வம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அது உண்மை கிடையாது. உங்கள் அப்பா அம்மா உங்களை தப்பா, உங்கள் தாத்தா பாட்டிங்க அம்மா அப்பா அம்மா வந்து உங்களை தவறாக வந்து கைட் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை அவங்க விடுபட்டு போய் அவங்க மறந்து போய் இது வந்து எனக்கு பெருமாள் தான் குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க, எனக்கு சிவன் தான் குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது, இந்த இரண்டு தெய்வங்களும் குலதெய்வமாக இருக்கிறதுக்கு 100ல் 200% சாத்தியமும் கிடையாது, வாய்ப்பும் கிடையாது. அவங்களாம் வந்து எல்லாத்தையும் கடந்த ஒரு நம்ம எல்லாரும் வணங்கக்கூடிய ஒரு தெய்வம், பொதுவான தெய்வம். அவங்க வந்து இறைத்தன்மையுடையவங்க, அது உங்களுக்கு தெரியும். படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்னு சொல்லிட்டு மும்மூர்த்திகள்னு சொல்லிட்டு சிவன், பிரம்மா, விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்து நிச்சயமாக வந்து குலதெய்வ கணக்கில் வராது. அதனால வந்து பெருமாளை குலதெய்வமாக கொள்றவங்களுக்கு அது கிடையாது. அது உண்மையான குலதெய்வம் யாருன்னு சொல்லிட்டு நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி அந்த குலதெய்வத்தை நீங்கள் வழிபட ஆரம்பிக்கணும். குலதெய்வத்தை பற்றியான சில விஷயங்கள் நம்ம பண்ணணும். பொதுவாக வந்து நம்மளுடைய சுபகாரியங்கள் எதுக்காக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டில் எந்த சுபகாரியங்கள் பண்ணணும்னாலும் சரி, புது வீடு கட்டி கிரக பிரவேசம் பண்ணுறதுல அதை ஆரம்பித்து வீட்டில் வந்து பிள்ளைகள் பிறப்பு, பிள்ளைகளுடைய பேர் சுட்டுதல் விழா, பேர்களுக்கு மொட்டை அடித்து காது குத்துறது, எந்த சுபகாரியங்கள் செஞ்சாலுமே வந்து அவங்களுக்கு அந்த குலதெய்வ வழிபாடு ஃபஸ்ட்டு பொங்கல் வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து மற்ற விஷயங்கள் பண்ணுவோம் வந்துட்டு. இது 95%, 99% குடும்பங்கள்ல இன்னைக்கு இருக்குது. ஆனால் வந்து இந்த குலதெய்வங்கள் விடுபட்டு போனவங்களுக்கான தான் இந்த பதிவு வந்துட்டு. இந்த குலதெய்வ வழிபாடு பொதுவாக வந்துட்டு இந்த மாதிரி விசேஷங்களுக்கு மட்டுமே, விசேஷ காலங்களில் மட்டுமே வழிபடுறதுன்றது வந்து தவறான ஒரு விஷயம். ஒவ்வொரு ஆண்டும் ரொம்ப தூரத்தில் இருக்கிற குலதெய்வம், ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்க வந்து ஒவ்வொரு ஆண்டும் நிச்சயமாக ஒரு முறையாவது குலதெய்வ ஆலயங்களுக்கு போய் செஞ்சு அவங்களுக்கு வந்து பொங்கல் வச்சு, சர்க்கரை பொங்கல் வச்சு படைச்சி, மாவிளக்கு மாவு செஞ்சு தீபம் ஏற்றி வழிபட்டு வரணும். முடிஞ்சால் அவங்களுக்கு வந்து ஒரு வஸ்திரதானம், வஸ்திரா வாங்கி சாத்தி, மாலையை வாங்கி சாத்தி அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணி அவங்கள வந்து சாந்தி பண்ணணும். இது ரொம்ப தூரமாக இருக்கிறவங்க அந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறையாவது போகணும். பக்கத்துலேயே இருக்கிறவங்க குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறையாவது வந்து போயிட்டு குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வரணும். எந்த ஒரு நல்ல காரியங்களுக்கும் எந்த ஒரு சிந்தனைகளுக்கும் அன்றாட வாழ்விற்கும் நமக்கு எப்பவுமே உறுதுணையாக இருக்கிறது குலதெய்வம் தான் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். குலதெய்வம் அப்படின்றது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வழி வழியாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோத்திரம்னு ஒன்று இருக்கும். எல்லாருடைய ஜாதி மதங்கள்லையுமே வந்து அந்த கோத்திரம்ன்றது ஒன்று இருக்குது. அந்த கோத்திரம் வழி வழியாக வந்து நம்மளுடைய 6-7 தலைமுறைக்கு முன்னிலிருந்தே கிட்டத்தட்ட 10-15 தலைமுறையாக வந்து நம்ம குடும்பத்தை காக்கிறவங்க, நம்ம குடும்பத்துக்கு காவல் தெய்வமாக இருக்கிறவங்க தான் நம்மளுக்கு வந்து குலதெய்வம்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த குலதெய்வம் தெரியாதவங்க குலதெய்வங்களை தன்னுடைய முன் தலைமுறைகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களை கேட்டு தெரிஞ்சு விடுபட்டு போயிருந்துச்சுன்னா திருப்பி அதை கொண்டு வந்து அது வீட்டில் வந்து நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய குலதெய்வ உருவப்படத்தை வீட்டில் பூஜை அறையில் மாட்டணும். தினந்தோறும் அவங்களுக்கு முடியலனாலும் வாரத்துக்கு ஒரு முறையாவது வந்து அவங்களுக்கு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணணும், தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். குலதெய்வங்களுக்கு பெரும்பாலும் வந்து நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. பெண் தெய்வங்களுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் சாத்தியும், ஆண் குலதெய்வங்களுக்கு வந்து அந்த விபூதி குங்குமம் சாத்தியும் வந்து வழிபடுறது வந்து ரொம்ப சிறப்பு வந்து. சரி சார், இந்த குலதெய்வம் தெரியாதவங்க இப்போ என்ன பண்ணுறது? எனக்கு முன்ன தலைமுறையில் யாரும் இல்லை, வயசானவங்க யாருமே இல்லை, என்னுடைய குலதெய்வத்தை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐயப்பாடு இது நிறைய பேருக்கு இருக்குது. குலதெய்வம் கண்டுபிடிக்கிறது வந்து உங்களுடைய ஜோதிட ரீதியாக வந்து நம்மளுடைய ஜாதக ரீதியாக வந்து நிறைய ஒரு அமைப்புகள் இருக்குது. அதில் வந்து நம்ம விவரமாக நம்ம ஒரு ஆராய்ந்து பார்த்தோம்னா நமக்கான குலதெய்வம் யாருன்றதை நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். பொதுவாகவே வந்து குலதெய்வ அருள் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த குலதெய்வங்கள் வந்து ஏதாவது ஒரு தெய்வம் வந்து தொடர்ந்து வந்து அவங்க கனவுலையும் வந்துகிட்டே இருக்கும். அவங்க சில பேர்லாம் வெளியில எங்கன்னா போகும்போதெல்லாம் பார்க்கும்போது அந்த கண்ணுக்கு தெரிஞ்சுட்டே இருப்பாங்க, அவங்க காட்சி தந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ யாராவது வந்து உங்கள் குலதெய்வத்தை யாருன்னு தெரியலன்னு இருக்கும்போது யாராவது வந்து ஒரு தெய்வத்தின் பேரோ ஒரு பேரோ பொதுவாக பேசிட்டு போகும்போது வந்து அதுவும் அசரீரியாக வந்து உங்களுக்கு அதை தெரியப்படுத்துவாங்க உங்களோட குலதெய்வம். ஏன்னா நீங்கள் வணங்கினாலும் வணங்கினாலும் வந்து குலதெய்வம் வந்து உங்கள் குடும்பத்தை காத்துக்கிட்டே இருக்கும். அது அவங்களுக்கு கிட்டப்பட்ட கடமையாக அவங்க நினச்சி செய்கிறாங்க. ஸோ அந்த குலதெய்வம் செய்யக்கூடிய கடமையை நம்மளும் செய்யணும் இல்லையா? நம்ம அதுக்கு வந்து நன்றி கடனாக குலதெய்வனை வழிபடணும் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். குலதெய்வம் தெரியாதவங்க அப்படின்றதுக்கு வந்து ஜோதிடத்தில் என்ன மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னாக்கா வந்து இந்த கேந்திரம் வந்து திரிகோணங்கள்னு சொல்லுவாங்க. 1 5 9. இந்த 1 5 9 வந்து இதனுடைய அதிபதிகள் அதனுடைய சூட்சுமங்களை பொறுத்து தான் வந்து குலதெய்வங்கள் வந்து நமக்கு கிடைக்கும். குறிப்பாக வந்து 5ஆம் இடம்ன்றது வந்து நம்ம வணங்க வேண்டிய தெய்வம், பூர்வ புண்ணியத்தில் நம்மளுடைய அந்த லிங்க்கு எதன் மூலியமா நமக்கு தொடருதுன்றதையும் வந்து நமக்கு தெரியும். 9ஆம் இடம் வந்து நம்மளுடைய தந்தை வழி உறவுகள், அது மூலியமா அவங்க பாட்டன் பூட்டன் அந்த உறவுகளுடைய தன்மை தெரியும். இவங்களுக்கு வந்து ஆண் கிரகங்களோ இதுவும் வந்து பெரும்பாலும் வந்து ஆண் ராசியில் இருந்துச்சுன்னாக்கா, ஆண் கிரகங்கள் அங்கே வந்து இருந்துச்சுனாக்கா 5ஆம் இடத்துலையும் 9ஆம் இடத்துலையும் அந்த மாதிரி அந்த வீட்டினுடைய அதிபதி ஆண் அப்படி இருந்துச்சுனாக்கா வந்து இந்த மூன்று தன்மையிலேயே வந்து 3க்கு 2 வந்து ஆண் தன்மையாக இருந்து 1 பெண் தன்மையாக இருந்துச்சுன்னா பெரும்பாலுமே வந்து அவங்களுக்கு குலதெய்வம் வந்து ஆண் குலதெய்வமாக இருப்பாங்க. மூன்றுமே பெண் ஆணாக இருந்துச்சுன்னா நிச்சயமா ஆண் தான். மூன்றுமே வந்து பெண் கிரகங்கள், பெண் ராசி கட்டங்கள், ஆண் பெண் ராசி கட்டங்கள் உங்களுக்கு தெரியும். பெண் ராசி பெண் கிரகங்கள் அந்த வீட்டில் இருந்துச்சுனாக்கா வந்து மூன்றுமே அந்த மூன்று அமைப்பு 5ஆம் இடம் 9ஆம் இடத்துலையுமே வந்து இருந்துச்சுன்னா நம்மளுடைய குலதெய்வம் வந்து ஒரு பெண் தெய்வமாக தான் இருக்கும் அப்படின்றத வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து அந்த 5ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகம் ஆண் கிரகமா பெண் கிரகமா அப்படின்றதையும் பார்த்து அதுக்கான விஷயங்களும் அமைக்கலாம். இந்த 5 9 கிரகங்களே இல்லை, அதில் வந்து எல்லாமே கன்ஃபியூஸாக இருக்குது, என்ன சார் பண்ணலாம் அப்படின்னாக்கா வந்து பொதுவாக வந்து இந்த ராகு அப்படின்றவர் வந்து இந்த 5ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் தொடர்பு கொண்டாருனாக்கா வந்து அந்த ராகு வாங்கிய நட்சத்திர சாரம், எந்த நட்சத்திர சாரம் இருக்கிறாரோ அதனுடைய அதிபதி பெரும்பாலும் வந்து அந்த அதிபருடைய இஷ்ட தேவதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குரு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு அதி தேவதை இருக்காங்க. அந்த அதி தேவதை உங்களுக்கு குலதெய்வமாக நீங்கள் பாவிச்சு நீங்கள் வணங்க ஆரம்பிக்கலாம். நீங்கள் வணங்க ஆரம்பிக்கும் போதே அதனுடைய சூட்சுமங்கள் அந்த குலத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் அந்த குலதெய்வத்துக்குமான தொடர்புகளை வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து நீங்கள் அவங்களுக்கு சுட்டி காட்டுவாங்க. அதில் நீங்கள் அதை புரிஞ்சுக்கலாம். ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து இந்த குலதெய்வ வழிபாடுன்றதை வந்து அவசியமாக பண்ணுங்க. இஷ்ட தெய்வ வழிபாடுன்றது வேற. இஷ்ட தெய்வ வழிபாடுன்றது வந்து நமக்கு பிடிச்ச கடவுளை நம்ம தொடர்ந்து வணங்குறது வந்து இஷ்ட தெய்வ வழிபாடுகள் குலதெய்வமா ஆகாது. குலதெய்வ வழிபாடு வேற, இஷ்ட தெய்வ வழிபாடு வேற. இஷ்ட தெய்வ வழிபாடு அப்படின்றது வந்து ஒரு குடும்பத்துல 4 பேர் இருந்தாங்கன்னா 4 பேருக்குமே வேற வேற இஷ்ட தெய்வங்கள் இருக்கும். அது வந்து நம்முடைய குலதெய்வ வழிபாட்டுல வராது. ஆக குலதெய்வம்ன்றது ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிங்க. அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு பரிச்சயமான ஜோதிடர்கிட்ட போயிட்டு அந்த குலதெய்வம் தெரியாதவங்க குலதெய்வம் யாருன்றதை தெரிஞ்சுக்கங்க. எங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னாங்க நீங்கள் எங்களுக்கு கேட்டு அனுப்புங்க. உங்களுடைய ஜாதகம் அமைச்சிங்கனாக்கா உங்களுடைய குலதெய்வம் யாருன்றதை நம்ம பூஜைகளை வச்சு வழி வழியாக 2-3 தலைமுறைகள் அதை ஆராய்ச்சி பண்ணி நம்மளுடைய குலதெய்வம் யாருன்றதை நம்ம சொல்கிறதுக்கு காத்துட்ருக்கோம். அதனால் வந்து குலதெய்வ வழிபாடு குலம் போற்றும் வழிபாடு அப்படின்றத தெரிஞ்சுக்க.
இன்னொரு சிறந்த பதிவில் நம்ம சந்திப்போம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.